நீதிமொழிகளின் புத்தகம். நீதிமொழிகள் என்ற சொல் பொதுவாக ஒரு குறுகிய புத்திசாலித்தனமான சொல்லை குறிக்கிறது. இது ஒரு விதமான ஞானத்தை தருகிறது. மேலும் இந்த புத்தகத்துல அது நிறையவே இருக்கு. இவை அனைத்தும் புத்தகத்தின் மையப்பகுதியில் 10 முதல் 29 அதிகாரங்கள் வரை உள்ளன. ஆனா நீதிமொழிகள் புத்தகத்துல குறிப்பா ஆரம்பத்தில் இருக்கும் 1 முதல் 9 அதிகாரங்கள் மற்றும் கடைசியா 30 மற்றும் 31 அதிகாரங்களில் இன்னும் அநேகமான காரியங்கள் இருக்கின்றன. இந்த புத்தகத்தின் முதல் அதிகாரம் வசனங்கள் 1 முதல் 9 வரை ஒரு அறிமுகத்துடன் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது இந்த புத்தகத்தை முதலாவது சாலமோன் ராஜாவுடன் இணைக்குது. இப்போ 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரத்தில் உள்ள சம்பவத்தை நினைவு கூறுங்க. சாலமோன் இஸ்ரவேலை நன்றாக வழிநடத்த தேவனிடம் ஞானத்தை கேட்டாரு. அதனால சாலமோன் பண்டைய உலகில் மிகுந்த ஞானமுள்ள மனிதனாக அறியப்பட்டாரு. 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்துல அவர் ஆயிரக்கணக்கான நீதிமொழிகளையும் கவிதைகளையும் எழுதியிருக்கிறார் மற்றும் செடிகள் விலங்குகள் பற்றிய அறிவை பெற்றுக்கொண்டார் என்றும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சாலமோன் இஸ்ரவேலின் ஞான இலக்கியத்தின் நீரூற்றை போன்று இருந்தவர். அதனால இந்த புத்தகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களும் அவரால தனிப்பட்ட முறையில் எழுதப்படவில்லை என்றாலும் இஸ்ரவேலின் ஞான பாரம்பரியம் அவரிடமிருந்துதான் தொடங்கிச்சு. இந்த புத்தகத்தை படிப்பதன் மூலம் நீங்களும் ஞானத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிமுகத்துல சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்மில் பெரும்பாலானோருக்கு ஞானம் என்றால் அறிவு என்று எண்ணுகிறோம். ஆனா ஹொஹ்மா என்ற எபிரேய வார்த்தையின் அர்த்தத்தின்படி மனதின் செயல்பாட்டை விட கொஞ்சம் அதிகமானது என்று அர்த்தம். இது செயலையும் கூட குறிக்கிறது. அதனால திறன் அல்லது பயன்பாட்டு அறிவு என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். இதனால்தான் யாத்ராகம புத்தகத்தின் 31ஆம் அதிகாரத்துல இஸ்ரவேலின் கலைஞர்கள் மற்றும் கைவினைஞர்களுக்கு ஹொஹ்மா இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த புத்தகத்தினுடைய நோக்கம் என்னன்னா, தேவனுடைய உலகத்தில் நன்றாக சிறப்பாக வாழ்வதற்கான நடைமுறை திறன்களை வளர்க்க உங்களுக்கு உதவி செய்வதாகும். இது அறிமுகத்தில் இன்னொரு முக்கிய யோசனையான கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்ற காரியத்தோடு இணைக்கப்பட்டிருக்கு. இப்போ இங்க பயம் என்பது பயங்கரவாதத்தை பற்றியது அல்ல. இது தேவனுக்கேற்ற பயபக்தி மற்றும் பிரமிப்பின் ஆரோக்கியமான உணர்வை பற்றியும் இந்த பிரபஞ்சத்தில் என்னுடைய பங்கை பற்றியும் சொல்லுது. இது நான் தேவன் அல்ல என்பதையும் நன்மை தீமை சரி மற்றும் தவறு ஆகியவற்றின் எனது சொந்த விளக்கங்களை நான் உருவாக்கவில்லை என்ற ஒரு நன்னடத்தைக்குரிய மனநிலையை கண்டறிவதாகும். மாறாக நான் தேவனுக்கு முன்பாக என்னை தாழ்த்த வேண்டும். அதோடு எனக்கு சிரமமாக இருந்தாலும் சரி மற்றும் தவறு என்ற தேவனுடைய விளக்கத்தை நான் தழுவிக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த அறிமுகம் புத்தகத்தின் முதல் முக்கிய பகுதியான 1 முதல் 9 அதிகாரங்களுக்கு நம்மை கொண்டு செல்கிறது. இதிலும் கூட குறுகிய ஒருவரி நீதிமொழிகள் இல்லை. மாறாக இங்க நாம பார்க்கக்கூடியது என்னன்னா, ஒரு மகன் எவ்வாறு ஞானத்திற்கு செவி கொடுத்து கர்த்தருக்கு பயப்படுவதை வளர்த்து அதற்கேற்ப வாழ்வது என்பதை பற்றி ஒரு தந்தையிடமிருந்து ஒரு மகனுக்கான 10 உரைகள் இருக்கின்றன.
நல்லொழுக்கம், நேர்மை மற்றும் பெருந்தன்மையுள்ள வாழ்க்கை ஆகிய இவை அனைத்தும் வெற்றி மற்றும் சமாதானத்திற்கு வழிவகுக்கும் என்பதே. மேலும் தகப்பன் சுயநலத்தையும் பெருமையையும் வளர்க்கக்கூடிய மாயை, தீமை மற்றும் முட்டாள்தனமான முடிவுகளைப் பற்றி தன்னுடைய மகனை எச்சரிக்கிறார். இவை அனைத்தும் அழிவுக்கும் அவமானத்திற்கும் வழிவகுக்கக்கூடியவை. ஆகவே மகன் ஞானத்தை பின்தொடர்வதையும் கர்த்தருக்கு பயப்படுவதையும் தன்னுடைய வாழ்க்கையில் மிக உயர்ந்த இலக்காக கொள்ள வேண்டும். இந்த சிந்திக்கும் முறை இந்த முழு புத்தகத்தின் நீதிநெறி தர்க்கத்தை உருவாக்குது. இப்போ தகப்பனிடமிருந்து வரும் இந்த உரைகள் வேதாகம ஞான இலக்கியம் என்றால் என்ன மற்றும் அது வேதாகமத்தின் மற்ற பகுதியிலிருந்து எவ்வாறு வேறுபடுகிறது என்பதையும் நமக்கு காட்டுது. இந்த புத்தகங்கள் தேவன் உண்டாக்கின இந்த உலகில் நன்றாக வாழ்வது எப்படி என்பதை ஆராய்கின்றன. ஆனா ஞானம் என்பது சீனாய் மலையில் மோசே இஸ்ரவேலருக்கு கொடுத்த நியாயப்பிரமாணத்தைப் போல இல்ல. மற்றும் இது தேவனுடைய ஜனங்களுக்கு தீர்க்க தரிசனம் போலவோ அல்லது தெய்வீக உரையைப் போலவோ அல்ல. மாறாக இந்த ஞான இலக்கியமானது தேவனையும் மற்றவர்களையும் கனப்படுத்தும் விதத்தில் வாழ்வது எப்படி என்பதை பற்றிய தலைமுறை தலைமுறையாக தேவனுடைய ஜனங்கள் ஒன்றாக திரட்டிய நுண்ணறிவை கொண்டுள்ளது. ஆகவே இப்போ இந்த நீதிமொழிகள் புத்தகத்தின் மூலமா ஞானத்தை பற்றிய இந்த மனித வார்த்தைகள் தேவனுடைய வார்த்தையாகவும் அவருடைய ஜனங்களுக்கு ஞானமாகவும் ஒன்றாக இணைக்கப்பட்டிருக்கு. இது 1 முதல் 9 அதிகாரங்களில் நீங்க பார்க்கும் மற்ற காரியங்களுடன் நம்மை இணைக்கிறது. பெண் ஞானத்திலிருந்து 4 கவிதைகள் இங்கே உள்ளன. இங்க ஞானம் என்பது தன்னை கவனிக்கும்படியாகவும் தேடும்படியாகவும் மனித குலத்தை அழைக்கும் ஒரு பெண்ணாக கவிதை ரீதியாக உருவகப்படுத்தப்பட்டிருக்கு. அவள் இந்த பிரபஞ்சத்தின் துணிக்குள் நெய்யப்பட்டிருக்கிறாள் என்று ஞானம் நமக்கு சொல்லுது. அதனால ஜனங்கள் புத்திசாலித்தனமாக முடிவுகளை எடுப்பதை நீங்கள் எங்கு பார்த்தாலும் அங்கே அவர்கள் அவளை சார்ந்திருக்கிறார்கள் என்பதை காணலாம். யாராவது ஒருவர் பெருந்தன்மை அல்லது பாலியல் நேர்மை கொண்டிருந்து அல்லது நீதியை நிலைநிறுத்துவதை நீங்கள் பார்த்தால் அவர்கள் ஞானத்தை பெற்றவர்கள். இந்த பெண் ஞான கவிதைகள் நாம் தேவனுடைய நீதியின் பிரபஞ்சத்தில் வாழ்கிறோம் என்ற கருத்தை ஆராயும் ஒரு ஆக்கப்பூர்வமான கவிதை வழியாகும். மேலும் நன்மை மற்றும் நீதி ஆகியவை நம்முடைய சொந்த ஆபத்திற்கு நாம் புறக்கணிக்கும் புறநிலை யதார்த்தங்களாகும். எனவே கர்த்தருக்கு பயப்படுவது, ஞானமாக வாழ்வது என்பது பிரபஞ்சத்தின் நிலப்பரப்பில் வாழ்வதாகும். இப்போ தகப்பன் மற்றும் பெண் ஞானம் ஆகியோரின் இந்த 2 உரைகளின் தொகுப்புகள் ஒன்று சேர்ந்து இந்த புத்தகத்தை பற்றி ஒரு பலமான கூற்றை சொல்கின்றன. நீங்க வெறுமனே நல்ல ஆலோசனைகளை படிக்கவில்லை, முந்தின தலைமுறையினரிடமிருந்து ஞானத்தை கற்றுக்கொள்வதற்கான தேவனுடைய சொந்த அழைப்பை படிக்கிறீர்கள். ஆகவே இந்த புத்தகத்தின் அடுத்த பகுதியில் 10-29 அதிகாரங்கள் வரை நூற்றுக்கணக்கான பண்டைய நீதிமொழிகளை நாம் காண்கிறோம். அதோடு நீங்கள் கற்பனை செய்யக்கூடிய ஒவ்வொரு வாழ்க்கை தலைப்புக்கும் அவைகள் ஞானத்தையும் கர்த்தருக்கு பயப்படும் பயத்தையும் பயன்படுத்துகின்றார். அதாவது குடும்பம், வேலை, அயலார், நட்பு, பாலியல், திருமணம், பணம், கோபம், மன்னிப்பு, மது, கடன் அனைத்திற்குமே.
மற்றும் நீதிமொழிகள் 1 முதல் 9 அதிகாரங்கள் வரை உள்ளதான மதிப்பீட்டு அமைப்பின் மூலம் இவை அனைத்தும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. இப்போ இந்த நீதிமொழிகள் அனைத்தும் சற்று குறுகியதும் அவைகள் மனப்பாடம் செய்ய எளியதாகவும் இருக்கின்றன. நீங்க ஆண்டுகள் தோறும் நேரத்திற்கு நேரம் புத்தகத்தின் இந்த பகுதிக்கு திரும்ப வந்து உங்களை ஒப்பிட்டு பார்க்கும் குறிப்பு புத்தகமாக இது இருக்கும். இது இந்த நீதிமொழிகளை எப்படி படிக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதில் சில முக்கியமான சிக்கல்களை எழுப்புகிறது. முதலாவதா, இயல்பாகவே நீதிமொழிகள் சாத்தியமானவைகளை பற்றியவை. நீங்கள் கர்த்தருக்கு பயந்து ஞானமான நல்ல தேர்வுகளை செய்தால் உங்களுக்கான காரியங்கள் நன்றாக இருக்கும். அதோடு நீங்கள் கர்த்தருக்கு பயப்படாமல் முட்டாள்தனமாக நடந்து கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இப்போ இது பெரும்பாலும் உண்மைதான், ஆனா எப்பொழுதும் இல்லை. இது அடுத்த கட்டத்திற்கு நம்மை கொண்டு செல்லுது. இந்த நீதிமொழிகள் வாக்குத்தத்தங்கள் அல்ல, அவை வெற்றிக்கான சூத்திரங்களும் அல்ல. எனவே உதாரணத்திற்காக சில நீதிமொழிகள்: கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும், துன்மார்க்கருடைய வருஷங்களோ குறுகி போகும். அல்லது பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே அவனை நடத்து, அவன் தன் முதிர் வயதிலும் அதை விடாதிருப்பான். ஆம், ஆகவே தேவனுக்கு பயந்து ஒரு நல் நடத்தியுள்ள நபராக இருப்பது பெரும்பாலும் சிறந்த நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும். மற்றும் உங்கள் குழந்தைகளை ஒரு நிலையான அன்பான வீட்டில் வளர்ப்பது அவர்களை நன்றாக வைக்கும். ஆனா அப்படியே இருக்கும் என்ற எந்த உத்தரவாதமும் இல்லை. நம்முடைய உலகில் நிறைய காரியங்கள் அடிக்கடி தவறானதாக நடக்கக்கூடும். அதனால கடைசியா நீதிமொழிகள் இயற்கையாகவே பொதுவான விதிகளை மையமாக கொண்டிருக்கு. ஆனா விதிவிலக்குகள் நிறைய இருந்தாலும் அவைகள் அதிகமா பேசப்படல. மற்றும் ஞான புத்தகங்கள் உண்மையிலேயே அதை அறியாதவை அல்ல. விதிவிலக்குகளை அல்லது விடப்பட்டவைகளை மற்ற ஞான புத்தகங்களான யோபு மற்றும் பிரசங்கியில் நீங்க பார்க்க முடியும். இவை ஒன்றாக எளிமையான சூத்திரங்களுக்கு வாழ்க்கை மிகவும் சிக்கலானது என்பதை ஒப்புக்கொள்கின்றன. அதனால்தான் முழு காரியத்தையும் புரிந்து கொள்வதற்கு நமக்கு ஞான புத்தகங்கள் அனைத்தும் ஒன்றாக தேவை. இவை அனைத்தும் புத்தகத்தின் கடைசி பகுதியான இரண்டு பெரிய கவிதைகளின் தொகுப்புக்கு கொண்டு செல்கின்றன. முதலாவதாக ஆகூர் என்ற மனிதனின் கவிதைகள். அவர் தனது சொந்த அறியாமையையும் முட்டாள்தனத்தையும் தேவனுடைய ஞானத்திற்கான அவருடைய பெரிய தேவையையும் ஒப்புக்கொள்வதன் மூலம் ஆரம்பிக்கிறார். மற்றும் வேத வாக்கியங்களில் அவருக்கு தெய்வீக ஞானம் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை ஆகூர் கண்டுபிடிக்கிறாரு. இது அவருக்கு நன்றாக வாழ கற்றுக் கொடுக்குது. அதனால ஆகூர் நீதிமொழிகள் புத்தகத்தின் முன்மாதிரி வாசகரை போல நமக்கு முன்னால வைக்கப்படுகிறார். இவர் வேத வாக்கியங்கள் மூலம் தேவனுடைய ஞானத்தை கேட்டு அறிந்து கொள்வதில் எப்பொழுதும் ஆயத்தமாக இருப்பவர். கடைசி கவிதைகள் லேமுவேல் என்னும் பெயருடைய நபரோடு தொடர்புடையது. அவர் இஸ்ரவேலை சாராத ராஜா. தனது தாயாரால் அவருக்கு கொடுக்கப்பட்ட ஞானத்தை பகிர்ந்து கொள்கிறார். இது ஒரு ஞானமுள்ள மற்றும் நீதியுள்ள தலைவராக இருப்பதற்கான வழிகாட்டுதல். அப்புறம் கடைசி கவிதை என்பது ஒரு புதிர் வகை அல்லது எழுத்து வரி கவிதையாகும். இதுல ஒவ்வொரு வரிகளும் எபிரேய எழுத்துக்களின் புதிய எழுத்துடன் தொடங்குகின்றன. மேலும் முழு கவிதையும் உன்னத நற்குணம் கொண்ட பெண்ணை பற்றியது. இது நீதிமொழிகளின் ஞானத்தின்படி வாழ்கின்ற ஒரு பெண்ணை சித்தரிக்குது.
மேலும் அந்த பெண் தேவனுடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டு அதை அன்றாட வாழ்க்கையில், வேலை, வீட்டில், குடும்பத்தில் மற்றும் அவளது சமூக நடைமுறை காரியங்களாக அபியாசப்படுத்தும் ஒருவருக்கு மாதிரியாக இருக்கிறாள். இந்த புத்தகம் பெண்ணின் ஞானத்தை கவனிப்பதை பற்றி ஒரு தகப்பனிடமிருந்து மகனுக்கு வரும் வார்த்தைகளுடன் ஆரம்பமானது. இப்போ புத்தியுள்ளவளாக வாழ்கின்ற ஒரு பெண்ணை பற்றி ஒரு தாயிடமிருந்து மகனுக்கு வரும் வார்த்தைகளை தருவதோடு முடியுது. நீதிமொழிகளின் புத்தகம் வாழ்க்கையின் ஒவ்வொரு பருவத்திலும் உள்ள ஒவ்வொரு நபருக்குமானது. இது தேவன் உண்டாக்கின உலகத்தில் புத்தியுள்ளவர்களாகவும் நன்றாகவும் வாழ ஒரு வழிகாட்டுதலாகும். இவைகளை பற்றியதுதான் இந்த நீதிமொழிகளின் புத்தகம்.